ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை பார்த்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று நான் ஒரு நிலையான ஒரு முடிவை எடுத்துவிட்டேன். காலம் முழுவதும் உன்னை சோதித்து கொண்டே இருப்பேன். உன்னை வாழ்க்கையில் வாழ விடாமல் கஷ்டப்படுத்துவேன் என்று நினைத்து விட்டாயா? கண்டிப்பாக கிடையாது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை நிச்சயமாக முன்னேற்றம் பாதைக்கு கொண்டு செல்வேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உன்னை என்னாலும் எப்பொழுதும் நான் நல்ல முறையில் வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். நீதான் ஏதேதோ தேவையே இல்லாமல் யோசிக்கிறாய். நீ யோசிக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும், எந்த ஒரு மனதில் எந்த ஒரு குழப்பமும் வராது. நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் நன்மையாக நடக்கும். அதுவே நீ தேவையே இல்லாமல் சில விஷயங்களை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு பயப்படும் அளவுக்குத்தான் இருக்கும். அதனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து குழம்பி தவிக்கவே வேண்டாம். அமோகமான எதிர்காலங்கள் இருக்கிறது. சந்தோஷத்தை மட்டும் எப்பொழுதும் நிலையானதாக வைத்து கொள்ளுங்கள். புரிகிறதா என்னுடைய தங்க பிள்ளைகளா? என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் யாரிடமும் உங்களுடைய மரியாதைகளை மட்டும் விட்டு கொடுத்து விடவே கூடாது. எப்பொழுதுமே உங்களுடைய மரியாதையை நீங்கள் எப்பொழுதும் பாதுகாக்க வேண்டும். யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை உங்களை தவறாக பேசிவிட்டார்கள், உங்களை உதாசீனம் செய்து விட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களை தேவையில்லை என்று நினைக்கிறார்கள், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை உங்கள் மீது பழியாக சுமத்துகிறார்கள் என்றாலும் சரிதான், அந்த இடத்தில் நீங்கள் இருக்கலாமா? நான் உங்களிடம் சொல்வது என்ன? நீங்கள் என்னை மதிக்கவில்லை என்றால் நான் உங்களோடு இருக்க மாட்டேன் என்று தானே சொல்வேன். அதே போலதான் உங்களை மதிக்கவில்லை என்றால், ஒரு நபர் உங்களை மதிக்கவில்லை என்றால் தைரியமாக அந்த நபரிடம் இருந்து நீங்கள் விலகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உதாசீனம் செய்பவன், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டி கொண்டு எப்பொழுதும் உன்னிடம் அதுவில்லை, உன்னுடைய குடும்பத்தில் இப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள் என்று உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கும் ஒவ்வொரு நபரும் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத நபர்கள்தான். உன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு, உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு, உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பவன் மட்டும்தான் ஒரு உண்மையான மனிதன். எது உன்னிடம் இல்லையோ அதையே போட்டு சுட்டி காட்டிக் கொண்டே இருப்பது அது நல்ல மனிதனுக்கான அழகே கிடையாது. இந்த வாராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருப்பேன். சகல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் அமோகமாக நானே தருவேன். தேடி தேடி நீ ஒவ்வொரு விஷயத்திற்கும் அலைகிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்திலும் தேடி அலைய வேண்டும் என்பது அவசியம் அல்ல. இனிமேல் உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் அது இந்த வாராகி இடமிருந்து உனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் கிடைத்து கொண்டும் உனக்கு எல்லா நல்ல வளங்களும் அமைத்து தரும்படி இந்த வாராகியானவள் உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து உன்னை வாழ வைப்பேன். நிறைய விஷயங்களை தேடுகிறாய், நிறைய நேரங்கள் அழுகிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடி தேடப்போவதும் உனக்கு கிடைக்கப் போவதும் என்னவென்றால் சந்தோஷங்கள் மட்டுமே தான் இருக்குமே தவிர ஒரு பொழுதும் கவலைகள் என்பது இருக்கவே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நாள் நீ துளைத்து விட்டு அந்த நாளை தொலைத்து விட்டோமே தொலைத்து விட்டோமே என நினைக்கிறாய். ஆனால் ஒன்றே ஒன்று நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டியது, துளைத்த நாட்களை நினைத்து கவலைப்படாமல் இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் வருவதற்காக இருக்கிறது. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய சந்தோஷங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. நீதான் நினைக்கிறாய் வாழ்க்கையில் என்னடா சந்தோஷமே இல்லையே, எப்பொழுதுதான் இந்த வாராகி கண் திறந்து பார்ப்பாளோ, இந்த வாராகி ஏன் நம்மை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாள் என்று நீதான் நினைக்கிறாய். ஆனால் இந்த வாராகியானவள் உன்னை சந்தோஷமாக வைக்கத்தான் நிறைய போராட்டங்களை போராடி கொண்டு இருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சுபமான விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். காலம் முழுவதும் நிச்சயமாக உனக்கு தேவையானதை இந்த வாராகி தருவேன். எப்பொழுது என்னை மலை போல நீ நம்ப ஆரம்பித்தாயோ அப்பொழுதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதற்காக நிறைந்து இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட போராட்டங்கள் எல்லாம் போதும். இனிமே நீ பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயங்களும் இன்பமான விஷயங்கள் மட்டும்தான். நீ தேடி தேடி நிறைய விஷயத்தில் அலைந்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் இனிமேல் வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். எல்லா இடத்திலும் நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். இதை எந்த ஒரு நிலையும் மறந்துவிட்டு தேவையே இல்லாமல் கண் கலங்கி கொண்டு இருக்கவே வேண்டாம். உனக்கு முன்னும் பின்னும் இந்த வாராகி இருக்கிறேன். சில சமயத்தில் உனக்கு தெரிவதில்லை, அவ்வளவுதான். இந்த வாராகி இருக்கிறேனா இல்லையா என்பது தெரியாமல் உன்னை கஷ்டம் நடக்கிறது, அவ்வளவுதானே தவிர நான் இல்லை என்பதற்காக நீ எதையும் நினைத்து முடிவு செய்து விடாதே. அமோகமான எதிர்காலங்கள் இருக்கிறது, அமோகமான சந்தோஷங்கள் இருக்கிறது. தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைப்பதற்காக இருக்கிறது. கண்மணியே, யோசிக்காதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் வந்து சொல். அதற்கான நல்ல நல்ல தீர்வுகளையும் நல்ல நல்ல விஷயங்களையும் உனக்கு அமோகமாக நல்லதையே நான் செய்து உன்னை வாழ வைப்பேன்.
நிறைய பேர் நிறைய வித விதமாக உன்னிடம் பேசுகிறார்கள். நிறைய விதமாக உன்னிடம் உன் மனதை குழப்புகிறார்கள். ஆனால் இவர்கள் யாருடைய பேச்சையும் கேட்டு நீ மனதில் போட்டு ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அமோகமான எதிர்காலமும் அமோகமான சந்தோஷங்களையும் அனுபவிக்க வேண்டிய இந்த வயதில் சில கஷ்டங்களையும் நீ அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் இதெல்லாம் சீக்கிரமாக நல்ல முறையாக மாறும். நல்லதையே நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன். என்னுடைய பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அடுத்தடுத்து நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாமே பொன்னானதாகத்தான் இருக்கும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சில பயங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த பயத்தை எல்லாம் எப்பொழுதும் மனதுக்குள் போட்டு வைத்து கொண்டே இருக்காதே. மாற்று. இது மாறும், இது மாறும், இதை நிச்சயமாக வாராகி அம்மா மாற்றி கொடுப்பாள், இதை நிச்சயமாக வாராகி அம்மா நல்ல முறையில் செய்து கொடுப்பாள் என்று நம்பு. நீ நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைக்கும். நம்பாமல் சந்தேகத்தோட உன்னையும் சந்தேகத்தோட தெய்வத்தையும் சந்தேகத்தோட நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். சந்தோஷமாக இரு தங்கமே. எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய மனதை நீ போட்டு குழப்பிக் கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. காலம் முழுவதும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் எல்லா வளங்களையும் உனக்கு திருப்திகரமாக செய்து தரவும் ஒரு தாயாக தன்னுடைய கடமைகளை செய்து நான் உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் ஆள பழகு. தேவையே இல்லாமல் சங்கடங்கள் படவே படாதே. நிம்மதியை வளர்த்துக்கொள். இனிமேல் உனக்கு பொன்னான வாழ்க்கை கிடைக்க நானே உனக்கு அனைத்திலும் துணையாகவே இருப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். எல்லா சகல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இனிமேல் உங்களுக்கு விடிய போகும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இனிமேல் பொன்னான நாளாக இருக்கட்டும். சங்கடங்கள் வேண்டாம், சந்தோஷங்கள் இருக்கட்டும். வாழ்க்கையில் நானே துணையாக இருப்பேன்.